Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. ஸோ அதனால் நான் வந்து வெறும் என்னோடய மெசேஜ் மூலமாக வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிட்டு நான் வந்து அதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் பண்ண கமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு கமெண்ட்ஸ். அதில் அதே சமயம் பேட்ஸ் கமெண்ட்ஸ் வந்தாலுமே இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவான வர்ற கமெண்ட்ஸ்க்கு வந்து எனக்கு ரொம்பவே மனசு வந்து அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நான் தனியாக இருக்கிறேன்ற ஃபீலே இல்லாமல் அந்த அளவுக்கு சூப்பராகவே இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. எனக்கு இந்த மாதிரி சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க, இன்னுமே அதிகமாக சப்போர்ட் நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you so much. எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. அதுக்கப்புறம் வந்து மாமியாருக்காக நான் ஒரு ஸ்டிச்சிங் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து நான் என்னோடய மொபைலில் வந்து எவ்வளோ பேர் வந்து எனக்கு விஷ் பண்ணியிருந்தாங்க, அதை பற்றி நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து காமிக்கிறேன். அதுவும் இல்லாமல் முதல்ல வந்து ப்ளவுஸ் எப்படி ரொம்ப சிம்பிளாக தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அவங்களுக்கு வந்து நான் இங்கே பாருங்கள், ரவுண்ட் நெக்கு தான். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பைப்பிங் வச்சுருக்கேன், லேஸ் வச்சு பேக் சைடில் எல்லாமே ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இந்த சாரீ தான் அது. பாருங்கள், இந்த ஒரு சாரீ தான் மாமியாருக்காக. ஃபால்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சிட்டேன். பாருங்கள், ஃபால்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சிட்டாச்சு. ஓகேங்களா, ஓரெல்லாம் அடிச்சிட்டேன். அந்த ஃப்ரண்ட்டில் பாருங்கள், இங்கே வந்து பட்டன் தான் போடுவாங்க. இங்கே பார்த்தீங்களா, ஊக்கு எல்லாமே போட மாட்டாங்க. ஏதாவது கேட்டால் அது பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. இங்கே மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து ஸ்லீவ்ஸ் வந்து ரொம்ப குட்டியாக தான் வைப்பாங்க. இது வந்து 4 இன்ச் இருக்கும், அவ்வளோதான், இவ்வளோதான் வைப்பாங்க. அது அவங்களுக்கு பிடிக்கும். இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டில் மட்டும் கொடுத்துருக்கேன். இந்த சைடில் வந்து இந்த மாதிரி வர்றதுனால வெறும் இந்த சைடு வந்து நம்ம கொடுத்தோன்னா நம்மளுக்கும் நல்லாயிருக்கும். இந்த வேஸ்ட்டு சைடு யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்றதுனால இது வந்து தேவை இருக்காது. இந்த மாதிரி ட்ரிப்பு யூஸ் பண்ணுங்கள். இன்னுமே நீங்கள் வந்து மிச்சம் பண்ணலாம். மிச்சம் படுத்தி வேறு இடத்துல கூட நல்லா தெரிகிற இடத்துல கூட நம்ம வந்து போட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, என் மாமியார் ஹைட்டு வந்து இது வந்து 12.5 இன்ச்சு வரும்னு நினைக்கிறேன். ரொம்ப குட்டியாக தான் போடுவாங்க ஹைட்டு. இது வந்து அவங்களுக்கு சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு அவங்கள போட்டு காமிக்கணும்னு சொன்னீங்கன்னா கூட நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து அதை நெக்ஸ்ட்டு விலாகில், நாளைக்கு விலாகில் வந்து உங்களுக்கு வந்து அதை நான் சொல்கிறேன். ஓகே, நான் வந்து வந்து வள வளன்னு பேசாமல் வாங்க வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலில் பார்க்குறீங்கன்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோ பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோ மூலமாக அதை வந்து பார்க்கணும், காட்டணும்னு நினைக்கிறேன். சரி வாங்க வந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து என்னோடய மாமியார் தான் ஸ்க்ரீனில் வச்சுருக்கேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ஃபோட்டோ. அக்கா வந்து ஃப்ளவர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க பிளாஸ்டிக்கில். ரோஸ் சைடில் வச்சு இந்த மாதிரி எடுக்கிறது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் அதை தான் வச்சுருக்கேன். ஓகே, நம்ம வந்து யூடியூப்குள்ளே போயிட்டு என்னென்ன கமெண்ட்ஸ் வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். கொலுசு வளையல் சூப்பர் ராதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. பாருங்கள், ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி. நிறைய பேர் எவ்வளோ ஹாப்பியாக வந்து எனக்கு விஷ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதுலேயுமே இந்த ஒரு கமெண்ட் பாருங்கள், நல்ல மாமியார் நல்ல மருமக அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு எனக்கு பார்க்கும்போது கூட. நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். Thank you so much எல்லாருக்கும். Thank you, thank you. எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. சூப்பர் ஷாப்பிங். நிறைய பேர் ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி, அதை நம்ம வந்து இது மூலயமா நம்ம வந்து இது பண்ணுறதை விட நம்ம வந்து ஒரு வீடியோவாக மேக் பண்ணி நம்ம வந்து ஷேர் பண்ணணுன்னு தான் எனக்கு ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் எல்லாருமே மேரேஜ் ஆனிவர்சரிக்கு சூப்பர் சொல்லியிருக்காங்க. சூப்பர் சாரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி ராதா சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் ராதா, வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். Happy anniversary Radha, don't feel மா அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. Happy anniversary sweet sister, love you அம்மா. பாருங்க, எவ்வளோ அழகாக வந்து கமெண்ட்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு கமெண்ட்ஸை பார்த்தாவே போதும், அவ்வளோ சந்தோஷம். எவ்வளோ அழகாக வந்து கமெண்ட்ஸ்க்கு வந்து நானும் ரிப்ளை கொடுத்துருந்தேன் நிறைய. ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி, மேரேஜ் ஆகி எவ்வளோ இயர்ஸ் ஆகுதுன்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. என்னோடய மேரேஜ் ஆகி வந்து 6 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆக போகுது. 6 இயர்ஸ் தொடங்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா 2019 தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதனால தான். கவலைப்படாதீங்க, இவங்களும் வந்து எனக்கு அவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணி போட்டும்போது அவங்க அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். கவலைப்படாதீங்க, சீக்கிரமாக நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் ஒரு இடம் அண்ட் ஒரே வீட்டில் இருப்பீங்க. அந்த வருஷம் வெட்டிங் டே அப்போது உங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் உங்கள் பேபி ஓட செலிப்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் கூடிய விரைவில் நல்லா நடக்கும், நீங்களும் சொல்லுவீங்க.
வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே இந்த மாதிரி கமெண்ட் படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அதனால் அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நிறைய பேர் வந்து எனக்கு விஷ் பண்ணியிருக்காங்க. சாப்பிட்டியா அக்கா அப்படின்னு எல்லாமே எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். கொலுசு வளையல் சூப்பர் ராதா, என்ன பண்ணுற அக்கா, எனக்கு டுடே 4th anniversary அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி. நான் சொல்ல முடியல, இப்போ சொல்கிறேன். வெள்ளி கொலுசா சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வெள்ளி கொலுசு இல்லை, இங்கே வந்து வெள்ளி கொலுசு கிடைக்கும். பட் வந்து எல்லாருமே இங்கே யூஸ் பண்ணுறது வந்து கவரிங் தான். வெள்ளி கொலுசு அது என்னன்னு தெரியல, அவங்களுக்கு அதை பிடிக்கல என்னன்னு தெரியல. நான் மாமியார்கிட்ட கேட்டு நெக்ஸ்ட் வாட்டி கண்டிப்பாக சொல்கிறேன். வெள்ளி கொலுசு கிடைக்காதா ராதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இதை கீழே வந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இது எல்லாம் யாராவது வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லுவாங்களா அப்படின்ட்டு. அதை விவரமாக சொல்லணும்னு நினச்சேன், அவங்க வேறு மாதிரி நினச்சிக்கிட்டாங்க. சரி ஓகே, பாருங்கள் நல்லா அழகாக கமெண்ட் பண்ணியிருக்காங்க. மாமியார் உங்கள் கூட வராங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக நான் வரும்போது நான் உங்ககிட்ட சொல்கிறேன். You are pregnant அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ப்ரெக்னென்ட் இல்லை. பாருங்கள் எல்லாருமே இந்த அளவுக்கு எவ்வளோ கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஷார்ட்ஸில் கூட எவ்வளோ பேர் நான் எதிர்பார்க்கவே இல்லை, அந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள்,
நீயே எனக்கு உதவி செய்யணும். நீ சொல்ற.
ரேண்டமாக தான் நேற்று வந்து சூஸ் பண்ணேன். பட் அதுவே நல்லா ரெஸ்பான்ஸ் கிடச்சிருந்துச்சு. Happy wedding anniversary, God bless you both of you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய இந்த மாதிரி பார்க்க பார்க்க ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. நேற்று நான் தனியாக இருந்தபோது கூட வரும்போது கூட ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருந்துச்சு. நேற்று பேங்க்கில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கால் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டதுக்கப்புறம் வந்து அங்கே போயிட்டு அங்கே வேலை எல்லாமே முடிச்சுட்டு வரத்துக்குள்ளேயே வந்து ஈவினிங் கரெக்டாக வந்து 4:30 5 மணி ஆயிடுச்சு. நான் வீடியோ அப்லோட் பண்ணது 6 மணிக்குன்னு சொல்கிறேன் நினைக்கிறேன். நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்காங்க. விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks, ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு இந்த அளவுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் கொடுத்ததுக்கு. நேற்றே வந்து யூடியூப் பேமெண்ட்டும் வந்துடுச்சு. நேற்றே அவங்கக்கிட்ட மறுபடியும் மறுபடியும் வர முடியாது மேம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் சரிம்மா அவங்கக்கிட்ட இருக்கிற ஆதார் கார்டு பேன் கார்டு மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி அமுச்சு விட்டுட்டாங்க பேமெண்ட்.
8000க்குள்ளே தான் கேட்பீங்க இல்லை, அதனால தான். எல்லாருமே ஹாப்பியாக வந்து இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். செகண்ட் ஆனிவர்சரியா ராதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் இல்லை, சிக்ஸ் the anniversary. இங்கே பாருங்கள், ஹாப்பி ஆனிவர்சரி டி தங்கச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப thank you. இந்த ஒரு கமெண்ட் பாருங்களேன், ஹிந்தி காரங்க கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப சீன் போட்டாத, போடாதடி, ஆமாம் போடாதடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலுமே எனக்கு நீங்கள் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணது தான் எனக்கு ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. Thank you so much எல்லாருக்கும் ரொம்ப நன்றி எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்ததுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. இதே மாதிரி எனக்கு சப்போர்ட்டை நான் எதிர்பார்க்கணும்னு நினைக்கிறேன், கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து புதுசாக வந்து கம்மல் வாங்கினேன். அன்றைக்கி வாங்கின கம்மல் வந்து கலர் போயிடுச்சு, பெருசாக போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இது எனக்கு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப குட்டியாக இருக்குது, தெரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட ஒரு சிஸ்டர் கேட்டது வந்து இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு சிம்பிளாக வந்து வைங்க எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஐப்ரோ ஷேப் பண்ணியிருக்கேன், அதுவும் எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இது பிடிச்சிருந்துச்சா இல்லையா அப்படின்னு கூட எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும் உங்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, பாய் எல்லாருக்கும்.